அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது இந்த ஞான சபை என்ற தலைப்பிலே பேசிக்கொண்டு வருகிறோம். அதில் ஞான சபையினுடைய உள்ளமைப்பை பற்றி எனக்கு நான் கண்டதை சென்ற பதிவிலே பதிவிட்டேன். அதற்கு முந்தைய பதிவிலே எல்லாம் இந்த ஞான சபையை கோவில் வழிபாடு போன்று அதனுடைய தீப வழிபாட்டை செய்தால் பலன் இல்லை, அது பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொன்னோம். அதனால் ஒரு சந்தேகம் எழலாம். இப்போ இவ்வளவு காலமாக இவ்வளவு மக்கள் வந்து ஞான சபையை வழிபட்டு போகிறாங்களையா, பலன் இல்லாமையா வழிபட்டு போகிறாங்க, நீங்கள் பலன் இல்லை என்று சொல்லுகிறீர்களே என்ற ஒரு கேள்வி இயற்கையாக எழ வேண்டும், எழத்தான் செய்யும். அதற்குரிய பதிலை கொஞ்சம் பார்ப்போம். இப்போ கடவுள் என்பது அரூபம், உருவம் இல்லாதது, எங்கும் நிறைந்தது, ஓர் பேர் இயக்கம். அந்த இயக்கத்தின் மூலம் அருவந்தான் வெப்பம், வெப்பம் இயக்கம் மூலம் வெப்பம், அதனுடைய விளைவு தான் இயக்கம், பெருக்கம், விளைவு, பயன் எல்லாம், உருவம் எல்லாமே அந்த வெப்பத்தினுடைய இருந்து வருகின்ற நிலைகள் தான். எனவே கடவுள் இப்பொழுது அரூபம். அதனுடைய நிலையை ஐயா தான் இந்த வெப்பம் என்ற நிலையிலே அருள் என்று விளக்கினார்கள். அதுக்கு முன்ன ஒருத்தருக்கும் அது எப்படின்னு சொல்ல தெரியலை. ஆகையினால கற்பனையாக சிலவற்றை காட்டினார்கள் மக்களுக்கு. கற்பனை உருவங்களை காட்டி இது கடவுள், அவர்களுக்கெல்லாம் கதைகளையும் கட்டி ஒன்றொன்றுக்கும் ஒரு பலனை சொல்லி மக்களை அதிலே ஈர்ப்பு செய்து சிக்க வைத்தார்கள். அதில் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு விட்டது. ஆகையினால அவனை அவனைங்கிறதுல செவனேன்னு கும்பிடுமே அப்படிங்கிறது மாதிரி தான் எதையோ ஒன்றை வணங்கினார்கள். அதனால் எல்லாமா இருக்கின்ற இறைவனுக்கு எதை வணங்கினால் என்ன அதுக்கு எதை வணங்கினாலும் இறைவன் என்று நினைத்து நம்பிக்கையுடன் அவர்கள் எதை வணங்கினாலும் பலன் கிடைக்கத்தான் செய்யும். அப்படி பலன் கிடைக்கிறதுனால தான் இத்தனை சாமி இவ்வளவு நாளாக எல்லா மக்களும் உலகத்தில் உள்ளவங்க எதை எதெல்லாம் சாமின்னு நினைக்கிறாங்களோ அதை அதையெல்லாம் வணங்கி ஏற்றி பலன் பெற்று கொண்டிருக்கிறார்கள். அதிலே தவறில்லை, குறையில்லை. ஆனால் என்ன பலன் கிடைக்கும், என்ன பலன் கிடைத்தது, கிடைக்கிறது என்று பார்த்தால் இந்த இகலோக பலன்தான் கிடைக்கும். வேற ஒன்றும் அதில் மேலே கிடைச்சிடாது. ஆன்ம லாபம் கிடைக்காது. இந்த இக வாழ்க்கையை சௌரியமாக வாழலாம்னு என்னென்ன வேண்டுறாங்களோ அதங்க அவங்க தகுதியுடன் வேண்டினார். அது தகுதி என்னென்னா பொலைகொலை தவிர்த்து வேண்டுதல் தான் இறைவனை வணங்குவதற்குரிய தகுதி. அந்த தகுதியோடு வேண்டினால் கொஞ்சம் பலன், அந்த இகலோக பலன் விளைவு கிடைக்கும். ஆனால் அந்த இகலோக விளைவுகள் அத்தனையுமே பொய்யானவை, நிலையற்றது. இன்னைக்கு கிடைக்கிறது மாதிரி இருக்கும், நாளைக்கு போயிடும். எல்லாம் வாழ்க்கையை பொய் தானே. இன்னைக்கு நெச மாதிரி தெரியுது, அவ்வளவுதான், அது போயிடும். அந்த உண்மையை இறைவனோடு நிறைதல், இறைவன் தன்னுள்ளே வந்து நிறைதல் என்பதுதான் பெரிய நிலை. இந்த முத்தி சித்தி நிலை தான் இந்த சமய மதங்களில் நாம் இந்த சைவ சித்தாந்த வேதாந்தத்தில் ஆரந்தங்கள் எல்லாம் கண்டுபிடிச்ச நிலை இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் உலகத்திலேயே கடவுளை பற்றி மிக நுணுகி ஆராய்ந்து பெற்ற நிலை அதில் தான் வருது. அதில் தான் இந்த முத்தி சித்தி சித்தர்கள் இதெல்லாம் வர்றாங்க. அவர்களுடைய நிலைகளும் அழிவுக்கு உட்பட்டவை. இந்த முத்த இந்த சீவன் முத்தை அடைவதற்கு அவர்கள் நிறைய பிரயோத்தனம் செய்ய வேண்டும். இதை அடுத்த பதிவில் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.